தமிழ்லையும் அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ண போறாங்களா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுனோட நடிப்புல 2026ஆம் ஆண்டு புஷ்பா திரைப்படம் வெளியாயாச்சு. ஸோ இந்த திரைப்படம் வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது தொடர்ந்து தான் இப்போ புஷ்பா பாகம் 2 வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு திரைப்படம் கூட டிசம்பர்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர்ல வெளியாக போறதால திரைப்படத்தோட ப்ரொமோஷன் பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் நிகழ்ச்சியும் நடந்துச்சு. அதுல பல திரை பிரபலங்கள் வந்து கலந்துட்டாங்க. அந்த வகையில தான் நம்ம இயக்குனரான நெல்சன் திலீப்குமார் கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. நீங்க எப்போ அல்லு அர்ஜுனை வச்சு படம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நெல்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானா பண்ண மாட்டேன்னு சொல்றேன், அவர்கிட்ட இருந்து கிரீன் சிக்னல் கிடைக்கணும்ல, எனக்கும் அவரை வச்சு ஒரு திரைப்படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைதான், ஆனா எனக்கோ தெலுங்கு மொழி தெரியாது, அதனால தடுமாறிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அல்லு அர்ஜுனே தமிழ் பேசுறதை பாக்குறப்போ எனக்கே வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே allu arjun அவரோட கையை நீட்டி கிரீன் சிக்னலே காமிச்சிருக்காரு. கூடிய சீக்கிரம் இவங்களோட கூட்டணியும் கன்ஃபார்ம் ஆக போகுது. சிறுத்தை சிவாவுக்கு இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பேசியிருக்க வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சூர்யாவோட நடிப்புல வெளியான கங்குவா திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி 2000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு பேசினாங்க. பட் வெளியானதுக்கு அப்புறமா தான் நிறைய விமர்சனங்களை சந்திக்க வேண்டி இருந்தது. திரைப்படத்துல நிறைய சவுண்டு, திரைப்படத்துல கதை சரியில்லை, புரியல, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை சந்திக்க ஆரம்பிச்ச கங்குவா வசூல் ரீதியாவும் அடிவாங்க தான் ஆரம்பிச்சிச்சு. வெளியான உடனே 2000 கோடியை வசூல் பண்ணணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த படக்குழுவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஏமாற்றம் அவங்களோட கண்கள்லயே பார்க்கக்கூடியதா இருக்கும். ரீசெண்ட் டைம்ல கங்குவா திரைப்படத்துல இருந்தவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய போஸ்ட்லயே நம்ம பார்த்திருக்கலாம். ஸோ இந்த நிலையில 12 நாட்கள்ல கங்குவா திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 109 கோடிகளை மட்டுமே வசூல் பண்ணிருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது ஒரு 100 கோடியை வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே 2000 கோடின்னு சொன்னது எட்டி பிடிக்க முடியாத ஒரு விஷயமா ஆகி போச்சு. ஸோ இதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். கங்குவா திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட 25வது திரைப்படத்தை பத்தின அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி முன்னாடியே அப்பப்போ சிவகார்த்திகேயனோட 25வது திரைப்படத்தை பத்தின அப்டேட் வந்து கிடைக்கும். அது வந்து புறநானூறு அப்படின்ற மாதிரி. பட் புறநானூறா அப்படின்றது மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் செய்யப்படாம தான் இருக்கு. நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படம் வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து அடுத்ததா சிபி சக்கரவர்த்தியோடையும் இணைய போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படங்களை முடிக்கும் போதுதான் சுதா கங்காராவோட இணைஞ்சு இந்த ஒரு திரைப்படத்துல பயணிக்க போறாங்க. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துல நடிகர் ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா அப்படின்னு பலருமே வந்து இணையிறாங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் தான் இசையமைக்க போறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பத்தின ஒரு தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்கு. 150 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இந்த ஒரு திரைப்படம் வந்து உருவாக போதா. அது திரைப்படத்துக்கான பட்ஜெட் மட்டும்தான். திரைப்படத்துல நடிக்க போற நடிகர்களுக்கான சம்பளம் வந்து இந்த 150 கோடிக்குள்ள வரப்போறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து வேறையா. அப்போ மொத்தமே இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் எவ்வளவு இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் சிவகார்த்திகேயனோட அடுத்த வரக்கூடிய திரைப்படங்கள்ல எந்த திரைப்படத்துக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்.